ஆண்டவர் இந்த வருடத்தின் முதல் மாதத்தை முடித்து இந்த இரண்டாவது மாதத்துக்குள்ளாக நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இந்த இரண்டாம் மாதம் இது ஒரு புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தருடைய பாதத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நேற்று தினத்திலே ஆண்டவர் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் எடுத்து வாசிங்க. சகரியாவுடைய புத்தகம் நான்காம் அதிகாரம் வசனம் ஆறு ஏழு, யாராவது ஒருவர் வாசிக்க. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்னதாக நீ சமபூமியாவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். அன்பான தேவச்சனமே, இந்த ரெண்டாம் மாதம் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு மந்த். ஏன்னா முதல் மாதத்துல கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கொண்டு நம்ம நடந்திருப்போம். ரெண்டாம் மாதத்துல அந்த வாக்குத்தத்தமும் அந்த நம்பிக்கையும் தளர்ந்து போய் கர்த்தர் மீதான விசுவாசம் குறையக்கூடிய மாதமாக சில வேளையில் அமைந்திருக்கும். இந்த மாசத்துல நம்ம எதிர்பார்த்தது நடக்கல, அதனால புதிய மாசத்துல ஒண்ணும் நடக்காது அப்படின்னு நீங்க யோசித்திருப்பீர்கள் என்றால், இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு மீண்டும் அவர் நினைவூட்டுகிற, மீண்டும் உங்களுடைய நம்பிக்கை உடைந்து போயிருக்கிற சூழ்நிலையில, விசுவாசம் குறைவாக காணப்படுகிற இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை இந்த வார்த்தையாக இருக்கிறது. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கலாமா? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவினாலே ஆகும். ஆங்கிலத்துல ரொம்ப அழகா இருக்கு. This is the word of the Lord to Zerubbabel, not by might nor by power, but by my spirit, says the Lord Almighty. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய ஆவினாலே ஆகும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே பெரிய காரியங்களும் பெரிய அற்புதங்களும் நடக்கும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய செயல்பாடு என்பது அவருடைய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆவியானவரை பொறுத்த மட்டும் அவர் எங்கேயோ தூரத்திலேயோ இல்லை எங்கேயோ இருக்கிறவர் அல்ல, உங்களுக்குள்ளாக இருக்கிறவராக இருக்கிறார். ஆவியானவர் அவர் சாதாரண காரியங்களை கூட அசாதாரணமாக செய்யக்கூடியவராக இருக்கிறார்.
இது ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா ஆவியானவர் அந்த காரியத்துல ஈடுபடும் போது அந்த காரியம் அசாதாரணமாக மாறும். அதனாலதான் ஆங்கிலத்துல ஒரு அழகான வார்த்தை பண்ணுவாங்க, ஆவியானவர் செயல்பாடு எப்படிப்பட்டதா இருக்கா, அவ எல்லாமே சூப்பர் நேச்சுரலாக இருக்கிறது அப்படின்வாங்க. சூப்பர் நேச்சுரல்னா இயற்கைக்கும் அப்பாற்பட்டமான, இயற்கைக்கும் மேலான காரியங்களாக காணப்படுகிறது. இந்த மாதத்துல நான் இந்த யோசுவாவை குறித்து நிறைய காரியங்கள் நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். அப்ப யோசுவாவை பற்றி பேசும்போது அவருடைய ஆஹ் அதாவது அவருடைய அந்த வழிகாட்டல், அவருடைய தலைமைத்துவத்துல பேசும்போது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் நாம் பார்க்கிறோம். எடுத்தவங்க வாசிங்க, யோசுவா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். யோசுவா பத்து பன்னிரெண்டு. இது ரொம்ப அழகான ஒரு ஒரு நிகழ்வு அங்க நடைபெறுகிறது யோசுவா பத்தாம் அதிகாரத்துல. கர்த்தர் எமோரியரை ஆ யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி பின்பு இஸ்ரவேலினுடைய கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ அயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றார். அப்பொழுது ஜனங்கள் தங்களுடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது அல்லவா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிராமல் ஏறக்குறைய பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. இங்க பார்க்கும்போது கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார். நீங்க யோசுவாவுடைய அழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அழைப்பு. யோசுவா பத்தி பார்க்கும்போது யோசுவாவும் காலேபும் அவரோடு இணைந்து ஒரு பத்து பேரும் எங்க போறாங்கன்னா கானான் தேசத்துக்கு போறாங்க. முதல்ல கானான் தேசத்துக்கு போன இந்த கூட்டத்துல ரொம்ப முக்கியமானவங்க நம்ம இந்த பன்னிரெண்டு பேர். அந்த பன்னிரெண்டு பேர்ல ரொம்ப முக்கியமானவங்க ஜாஷ்வாவும் கேலபும். ஏன் பாத்தீங்கன்னா வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் எது? கானான். ஆனால் கானான்ல இஸ்ரவேல் ஜனங்க போவதற்கு முன்பாக மோசே வந்து ஒரு கூட்டத்தை அனுப்புறார். எதுக்காக அனுப்புறார் என்றால் அங்க போய் வேவு பார்த்து வருவதற்காக அனுப்புகிறார். அதுல போயிட்டு பத்து பேர் போய் போயிட்டு பார்த்துட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, கானான் தேசத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? ராட்சசர்கள் போல இருக்கிறாங்க. நம்ம அவங்க போனோம்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம தோற்று போவோம், நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு நெகட்டிவான ஒரு எதிர்மறையான ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க மோசேக்கு. ஆனா ரெண்டே ரெண்டு நபர்கள் மட்டும்தான். யார் எதுனா யோசுவாவும் காலேபும் மட்டும் மோசேயை பார்த்து சொல்றாங்க, நம்மளால ஜெயிக்க முடியாது, ஆனால் நம்முடைய கடவுளால கண்டிப்பா அவர்களை ஜெயிக்க முடியும், நம்ம போய் அவர்களை மேற்கொள்ளலான்றாங்க. ஆனா மோசேக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவர் அந்த மெஜாரிட்டி சொல்றதை கேட்கிறார், இந்த மைனாரிட்டி ஜோஷுவாவும் கேலப சொல்றத அவர் நிராகரிக்கிறார்.
அதனால அவங்க என்ன பண்ணல, கானானுக்குள்ள போய் கைப்பற்றல. ஒருவேளை மோசே அன்னைக்கு கேட்டு போயிருந்தாருன்னா மோசே கூட எங்க போயிருந்திருக்கலாம், கானான் தேசத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் கடவுளுடைய திட்டத்தை மீறி போகாம அவங்க அங்கேயே நின்னுட்டாங்க. காலேபும் யோசுவாவும் உடைந்து போறாங்க. என்ன உடைந்து போறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறாரு, இந்த ஜனங்க சோர்ந்து போய் அந்த மக்களுக்கு பயந்து இவங்க தோத்து போய் இங்கே நின்னுட்டாங்களேன்னு ஒரு வருத்தம். யோசுவாவுக்கு அதுக்கு மேல வருத்தம் என்னன்னா, நான் சொல்ற விஷயத்த நான் ஒரு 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 ஆலோசனை கொடுக்கிறேன், அந்த ஆலோசனை இந்த ஜனங்க ஏற்றுக்கொள்ளலேன்னு ரொம்ப வருத்தத்தோடு யோசுவா சோர்ந்து போய் அங்க நிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் யோசுவா எந்த இடத்துல சோர்ந்து போய் நின்னாரோ கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு மத்தியில யோசுவாவை உயர்த்துகிறார். அதுதான் அங்க நடக்குது. நீங்க யோசுவா ஒண்ணாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல முதல் வசனத்தோட நீங்க வாசிச்சு பாருங்களேன். யோசுவா ஒண்ணு ஐந்து எடுத்து வாசிங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்றார். முதல் வசனத்தை பார்த்தீங்கன்னா, என் மகன் என் ஊழியக்காரனாகிய யோஸ் மோசே இறந்துட்டாரு, நீ இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணு, வழி நடத்துன்னு சொல்றார். அப்போ ஒரு காலகட்டத்துல இந்த ஜனங்க, இந்த சாதாரண ஒரு மனிதன் இந்த யோசுவாவுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம போறாங்க. ஆனா கர்த்தர் அந்த யோசுவாவை இந்த ஜனங்களுக்கு முன்பாக உயர்த்துகின்றார். உங்களை வெறும் உண்மையாக்கி உங்களை சிறுமைப்படுத்தின ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். சாதாரணமாக உங்களை ஒன்றதுக்கும் உதவாதவர்கள் என்று பார்த்த கண்கள் உங்களை ஒரு தீர்க்கதரிசியாகவும் ஒரு அதிகாரியாகவும் ஒரு தலைவனாக பார்க்கக்கூடிய நாட்கள் ரொம்ப தூரம் கிடையாது. யோசுவா நீங்க என்ன ஃபீல் பண்ணியிருப்பார் பாருங்களேன். நான் கடவுளுக்காக போய் அந்த எதிரி நாட்டுல போய் ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு நான் திரும்பி வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறேன், ஆனா இந்த ஜனங்க அதை ஏற்றுக்கொள்ளாமல் போயிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டிருப்பாரு. ஆனா அந்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் யோசுவாவை ஒரு மிகப்பெரிய தலைவனாக மாற்றுகிறார். அது மட்டுமல்ல, மோசேக்கு கொடுக்காத ஆசீர்வாதங்களை கர்த்தர் யோசுவாவுக்கு கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள்ள இல்ல, கானானுக்கு வெளியே தான் அழைத்துட்டு வந்து நிறுத்திட்டாரு. அவரால் உள்ள வர முடியல. கானானுக்குள்ள அழைத்து போனது யாருதான்? யோசுவா தான் அழைத்து போறாரு. அவர் தான் அவர்களை கூட்டிட்டு போனது மட்டுமல்ல, கானானை பகிர்ந்து கொடுக்கறது யாருதான்? யோசுவா தான். யாரால முடியாது, உன்னால இது செய்ய முடியாது, தோத்து போவோன்னு எதிர எதிர்மறையான கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க பாருங்க. அவர்களுக்கு மத்தியிலே நாட்டை யோசுவா பிரித்து கொடுக்கிறார். எல்லா கோத்திரங்களுக்கும் பிரித்து கொடுத்து அவங்களை செட்டில்மெண்ட்டுக்குள்ளாக நடத்துகிறது அதே யோசுவா தான். கர்த்தர் சொன்னார், நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். சாதாரணமா இல்ல, இயற்கைக்கு அப்பாற்பட்டான செயல்களை செய்ய கர்த்தர் யோசுவாவை தெரிந்து கொண்டிருக்கிறார். பைபிள்ல நீங்க யாருமே பார்த்திருக்க முடியாது. அதாவது இயற்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் யோசுவாவுக்கு கர்த்தர் அந்த ஆற்றலை கொடுத்திருந்தார். அவர் என்ன பண்றாரு, அந்த பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க. யோசுவா பத்து பன்னிரெண்டு.
பின்பு யோசுவா ம் பத்து பன்னெண்டுமா, யோசுவா பத்து பன்னிரெண்டு.
ரூபினியரையும் காத்தியரையும் கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக
ஆ இப்ப வந்து கானான்ல எமோரியர்கள் இருக்கிறார்கள். எமோரியர்களை முறியடிக்கணும், எமோ எமோரியர்களிடத்துல சண்டை போடணும். ஆனா இவங்களுடைய பலத்தினாலே அது முடியல. ஏன்னா யோசுவா கிட்ட ஒரு நல்ல படை இருக்கிறது. யோசுவா அந்த படையை ரெடி பண்ணி வைத்திருக்கிறார். ஆனால் அந்த படையோடு அவங்களால என்ன பண்ண முடியல, சண்டை போட முடியல. அப்ப யோசுவா ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன காரியம் பாருங்க.
முன்பாக ஒப்புக்கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே, நீ கிபியோன் மேலும், சந்திரனே, நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
ம் இப்ப என்ன பண்றாரு யோசுவா? இயற்கைக்கு அங்க கட்டளையிடுகிறார். எதுக்கு கட்டளையிடுகிறாரு? சூரியனுக்கும் சந்திரனுக்கும். என்ன சொல்றாருன்னா, சூரியனே நீ அதே இடத்துல என்ன பண்ணு, நில்லுன்றாரு. சந்திரனை பார்த்து நீ அதே இடத்துல நில்லுன்றாரு. உங்களுடைய செயல்பாடுகளை மாத்தாதீங்க அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சூரியன் மறைந்து சந்திரன் தோன்றுவதற்கு இடம் கொடுக்காத, எங்களுக்கு பகல் அதிகமா தேட தேவைப்படுகிறது, அந்த பகலில் வெளிச்சத்திலே நாங்கள் அவர்களை முறியடிக்க போறோம்னு சொல்லி யோசுவா தன்னுடைய வெற்றிக்காக அவர் இயற்கையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நிறுத்துகிறதாக நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த ஆற்றல் யோசுவாவுக்கு எங்க இருந்து வந்திருக்கும்? யோசுவாக்குள்ள இருக்கிற ஆவியானவருடைய செயல்பாடு. ஏன்னா ஆவியானவர் செயல்படுவார் என்றால் உங்கள் வாழ்க்கையில் அவர் அசாதாரண வழிகளிலே, சாதாரண வழிகளை கிடையாது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழியில. ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, அதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு உலகமும் உலகத்தின் மக்கள் சொல்லும் போது கர்த்தர் அப்படியெல்லாம் கிடையாது, நான் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட தெய்வம் என்று அவர் சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஒண்ணு இல்லைங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில எடுத்து பாருங்க. அவர் அவர் குழந்தை பெறுவதற்கு அவருக்கும் சாராளுக்கும் என்ன கிடையாது, வாய்ப்புமே கிடையாது, எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது. அந்த அந்த மூணு தேவதூதர்கள் வந்து பேசும்போது சொல்றாங்க, அடுத்த வருஷம் நான் திரும்பி வரும்போது உங்க வீட்டுல என்ன இருக்கும், ஒரு குழந்தை இருக்கும்போது நம்ம அம்மா கேட்டு என்ன பண்றாங்க, சிரிக்கிறாங்க. யார் அது? சாரா. எதுக்கு சிரிக்கிறாங்க? ஏன்னா அந்த அம்மாவுக்கு தெரியும் அவங்களுடைய உடல்ல அதுக்கான வாய்ப்பே கிடையாது, குழந்தையை பெற்றெடுவதற்கு அந்த அம்மாவுக்கு தகுதியே இல்லை. அதனால அந்த அம்மா உரிமையை, அந்த உண்மையை அறிந்து கொண்டவர்கள் சிரிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய சிரிப்பு அது வந்து அப்படியே அங்க ஃபேட் ஆயிட்டு ஆயிடுது. அடுத்த வருஷம் அவர்கள் ஈசாக்கோடு அங்கே கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில முடியவே முடியாதுன்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிற காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் முடித்து காட்ட போகிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த ரெண்டாம் மாதத்திலே கர்த்தர் அதான் சொல்றார், உங்களுக்காக சூரியன் சந்திரனை முதற்கொண்டு இயற்கையின் காரியங்களை முதற்கொண்டு கர்த்தர் கட்டுப்படுத்த வல்லவராயிருக்கிறார்.
சூரியன் சந்திரனே கட்டுப்படுத்த முடியும் உங்க வாழ்க்கையில. உங்க வாழ்க்கையில இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை கர்த்தரால் கட்டுப்படுத்த முடியாதா? இதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க. பிரிந்திருக்கிற குடும்பம் சேராதுங்க. என் வே- எனக்கு நான் ஆசைப்படுற வேலை கிடைக்காதுங்க. நான் நான் படிக்கணும்னு நினைக்கிற காரியம் படிக்காதுங்க. என் கடன் பிரச்சனை ஒழியாதுங்க அப்படின்னு நீங்க எதிர்மறையோடு இங்க உட்கார்ந்துருக்கிறீங்கன்னா, ஆவியானவர் உங்களுக்கு நினைவூட்டுகிற வார்த்தை என்னவென்றால், இன்னைக்கு நீங்க வாசித்த சகரியா நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல மறுபடியும் ஆண்டவர் உங்களிடத்து சொல்ற காரியம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும். யோசுவாவுக்கு அவ்வளவு பலம் இருக்கிறது, அவ்வளவு ஆட்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு படைகள் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சூரியனும் சந்திரனையும் கட்டுப்படுத்தி அந்த எமோரியர்களை யோசுவா முறியடிக்க கர்த்தர் கிருபை செய்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் சரி, உங்க சூழ்நிலைகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, இயற்கை உங்களுக்கு எதிராக வந்தாலும் சரி, மனிதர்களுடைய சித்த ம- மனிதர்களுடைய சதி திட்டங்கள் உங்களுக்கு எதிராக வந்தாலும் சரி, கர்த்தர் எல்லாவற்றையும் முறியடித்து தம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த இரண்டாம் மாசத்துல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இயற்கைக்கு அப்பாற்பட்டதுன்னா நீங்க உங்களுடைய கண்களால் பார்க்க முடியாத, நீங்க கனவுல கூட யோசித்து பார்க்க முடியாத ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் இந்த மாதத்துல செய்ய போகிறார். டாக்டர்ஸ் கைவிட்டிருப்பாங்க, அவ்வளவுதாங்க, உங்களுக்கு கேன்சர் ஃபைனல் ஸ்டேஜ், நீங்க வந்து நேரா போய் குழியை தோண்டி நீங்க படுத்துக்கலாம்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் உங்களை விட போறது கிடையாது. உங்க பலவீனங்கள் மாறும், உங்க குடும்பத்தின் பிரச்சனைகள் மாறும், உங்க வேலை ஸ்தலங்களில் இருக்கிற காரியங்களை கர்த்தர் மாற்றப் போகிறார். நீங்கள் இத்தனை ஆண்டு ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் நின்ன காரியங்களை கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு இந்த ஆ- இந்த மாதத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிற ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லலாங்களா? மறுபடியும் அந்த பதிமூணாம் வசனத்துக்கு வாங்க. யோவான் பத்து, யோசுவா பத்து பதிமூணு.
அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்திரங்களுக்கு நீதியை சரிக்கட்டுமட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது.
ஆ ம் சூரியனும் தரித்தது, சந்திரனும் நின்று. கர்த்தர் உங்களுக்காக சூரியனையும் சந்திரனையும் அவர் நிறுத்தி வைக்க போகிறார். சூரியன் சந்திரனை நிறுத்தின கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நிறுத்தி போட மாட்டாரா? ஒண்ணும் இல்லைங்க. இஸ்ரவேல் ம- இது இயேசுவும் அவருடைய சீடர்களும் பயணப்பட்டு கொண்டு போயிருக்கிறாங்க கப்பல்ல. இயேசு சுவாமிக்கு எல்லாமே தெரியும், என்ன நடக்க போகுது, என்ன சம்பவிக்க போகுது எல்லாமே தெரியும். ஆனா அவருக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, எல்லாமே அவருடைய கண்ட்ரோல்ல இருக்குது, எதுவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கிடையாது. நீங்க உங்க வாழ்க்கை அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு நீங்க நினைக்கிறீங்க, கிடையாது. ஜீசஸ் உங்க வாழ்க்கை, இயேசு உங்க வாழ்க்கையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அவர் நிம்மதியா படகுல படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். ஏன் சொல்லுங்க? ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லாமே எப்படி இருக்கு, கண்ட்ரோல்ல தான் இருக்கு, எதுவுமே என் கை மீறி போல, எல்லாத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்ற நிம்மதியோடு அவர் உறங்கி கொண்டிருக்கிறார். காற்றும் கடலும் அப்படியே பேரிரைச்சலோடு அசைய ஆரம்பிக்கிறது. கப்பல் தலை கவுந்து போற அளவுக்கு பெரிய காற்று. சீடர்கள் எல்லாம் பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க?
நாங்க என்ன பண்ண போறோம்? மடிந்து போய் கொண்டு நாங்க செத்து போக போறோம். அதை பத்தி கவலை இல்லாம நீங்க தூங்கின்னு இருக்கிறீங்க. ஒருவேளை பல நேரத்துல கூட நீங்க ஜெபம் பண்ணி இருப்பீங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை, இதை கேட்காம உங்களுடைய காதுகளை மூடி வைத்துட்டு இருக்கிறீங்கன்னு நீங்க சொல்லலாம். அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்டவர் தூங்கிட்டெல்லாம் இல்லை. ஆண்டவருக்கு தெரியும் உங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகள் உங்களை ஒருபோதும் மேற்கொள்ள போறது கிடையாது. ஏன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். இயேசு உங்க படகுல இருக்கும்போது எவ்வளவு காற்று அசைந்தாலும், எவ்வளவு காற்று வீசினாலும், எவ்வளவு கடல் கொந்தளித்தாலும் கர்த்தர் அங்க இருப்பார் என்றால் உங்க கப்பல் ஒருபொழுதும் கவுந்து போவது கிடையாதுங்க. ஆண்டவர் அவர் உங்களோடு இருக்கிறார். அங்க சீடர்கள் எல்லாம் கத்துறாங்க, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோம், உங்களுக்கு அது தெரியலையான்னு. ஆண்டவர் எழுந்து ஒரே வார்த்தை சொல்றாரு, காற்றையும் கடலையும் கட்டுப்படுகிறது. கர்த்தரால் ஆவியானவரால் முடியாத காரியம் இந்த பூமியில எதுவுமே கிடையாதுங்க. அப்படி இருக்கிற தெய்வத்தை கொண்டிருக்கிற நீங்க எதுக்குங்க பயந்து போறீங்க? எதுக்கு சோர்ந்து போய் நிக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலைகள் இருந்தாலும் கர்த்தர் அவர்களை உடை தெரிவார். அதான் ஏழாம் வசனம் சொல்லுது, வாசிங்க. பெரிய பர்வதம், அது எவ்வளவு பெரிய பர்வதமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வரலாறு சொல்றது போல அது கிளிமஞ்சாரோவா இருக்கலாம், எவரெஸ்டா இருக்கலாம், எவ்வளவு பெரிய பர்வதங்கள் உங்க வாழ்க்கையில அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாதபடிக்கு, அடுத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு உங்க வாழ்க்கையில பெரிய பர்வதங்கள் அவை எவைகளாக இருந்தாலும் சரி, வாசிங்க, நீ எம்மாத்திரம். அவ்வளவுதான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க அதை பார்த்து சொல்ற ஒரே வார்த்தை, நீ எம்மாத்திரம். அவ்வளவுதான். நீ எல்லாம் எம்மாத்திரம், எனக்கு உன்னாலெல்லாம் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க நீங்க உங்களுக்கு எதிராக உங்க குடும்பம் வருதா, உங்களுக்கு எதிராக உங்க நண்பர்கள் திரும்புகிறார்களா, உங்களுக்கு எதிராக உங்க மேனேஜர் இருக்கிறாரா, உங்களுக்கு எதிராக உங்க ஹெச்ஆர் இருக்கிறாங்களா, உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு சதி திட்டமே இருக்கிறதா, அதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி எம்மாத்திரம் தான். ஏன்னா உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். அதான் அழகா சொல்றாங்க பாருங்க, செருபாபேலுக்கு சொல்லும் போது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். வாசிங்க தொடர்ந்து. செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியா. எவ்வளவு பெரிய பர்வதமாக இருந்தாலும் கர்த்தர் அதை உடைத்து அதை சமபூமியாக மாற்றப் போகிறார். ஏன்னா கர்த்தர் உங்களை என்னன்னு சொல்லி அழைக்கிறார் தெரியுங்களா? உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற பேர் என்ன தெரியுமா? செருபாபேல். நீங்கள் கர்த்தருடைய செருபாபேலாக, கர்த்தருடைய கரத்தில் நீங்கள் ராஜ மோதிரமாக, முத்திரை மோதிரமாக இருக்கிறீர்கள். உங்களை எதிர்க்கிறவர் உங்களை அல்ல, உங்களுக்குள்ளாக இருக்கிற கிறிஸ்துவை எதிர்க்கிறவர்களாக இருக்கிறார். அதனால தேவச்சனமே, நீங்க தனியா இல்லை. இந்த பேட்டில் உங்களுடைய தனி பேட்டில் இல்ல. இந்த போராட்டம், இந்த வேதனை, இந்த துன்பம், இந்த பிரச்சனைகளை நீங்கள் தனியாக சந்திப்பது அல்ல. உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு அழகான ஒரு பேரை இந்த மாதத்தில் கொடுக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற பேர் செருபாபேல்.
உங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய பர்வதம் வந்தாலும் செருபாபேல் உடைத்து போடுவான். உங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க உடைத்து போட போறீங்க இந்த மாதத்துல. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆவியானவர் சொல்றார், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே எல்லாவற்றையும் நான் செய்ய போகிறேன். அந்த ஆவியானவர் செருபாபேல் ஆகிய உங்களோடு இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன். தொடர்ந்து வாசிங்க.
அதற்கு தலைப்ப தலைப்பர்களை அவன் கொண்டு வருவான்.
ஆ.
அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆசரிப்பாராக.
இது முழுக்க முழுக்க கர்த்தரின் கிருபை தான். இது வந்து உங்க மேல இருக்கிற நம்பிக்கை, உங்க மேல இருக்கிற இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற கிருபை. அதை மறந்துடாதீங்க. Not by your power, not by your strength, but purely grace of God. கடவுளுடைய ஆவியானவர் உங்களுக்கு அருளப்படுகிறது. அது கிருபையினால் தான் தவிர்த்து உங்களுடைய சுய நீதியினாலோ உங்களுடைய செல்ஃப் ரைச்சியஸ்னஸ் கிடையாது. கர்த்தர் இந்த ஆவியானவர் உங்களுக்கு அருள் இருப்பது அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற கிருபை. அதனால தான் சொல்றாரு மறுபடியும், கிருபை உண்டாதாக. அதனால அன்பான தேவஜனமே, இன்னைக்கு நீங்க ஒருவேளை சோர்ந்து போய் இந்த மாதத்துல நீங்க ஒரு நம்பிக்கை இல்லாமல் இங்கே நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது நேம கொடுக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற புது பேர் செருபாபேலாக. ஆவியானவர் உங்கள் கூட இருக்கிறார். உங்களுடைய பலமும் உங்களுடைய ஆற்றலும் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதத்திலே உங்கள் வாழ்க்கையிலே காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். ஒருவேளை நீங்க போன மாசத்திலே பார்த்திருக்கலாம். இந்த வருஷம் நீங்க எதிர்பார்த்ததை விட கடவுள் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய ஆரம்பித்திருப்பார். நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய பர்வதங்கள் வந்தாலும் கர்த்தர் அதை உடைத்து போட்டு உங்களை உயர்த்தப் போகிறார். நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். அன்பின் கடவுளே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் செருபாபேலாக நீர் எங்களை அழைத்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. கடவுளின் ஆவியானவர் நீர் எங்களோடு இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆண்டவரே, நாங்கள் யோசிக்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் அதிகமான ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீர் இந்த மாதத்தில் எங்கள் வாழ்க்கையை நீர் செய்ய இருக்கிறீர் ராஜா. எங்களுக்கு எதிராக எம் எவ்வளவு பெரிய பர்வதங்கள் வந்தாலும் அவை எம்மாத்திரமாக நீர் உடைத்து போட போகிறீங்க. நீர் மோசையோடு இருந்தது போல நீர் யோசுவாவோடு இருந்தீர். யோசுவாவோடு இருந்த கர்த்தர் நீர் எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. யோசுவா அந்த சூரியன் சந்திரனை கட்டுப்படுத்தினது போல எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவரே நாங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றலை உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களில் வெளிப்பட செயல்பட எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல கடவுளே, ஆமென்.